ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில கூட உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலே கூட ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் முப்பதாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாம் வசனத்தை கூட வாசித்து தியானிக்கலாம். நீங்கள் வலதுபுறமாய் சாயும் போதும் இடதுபுறமாய் சாயும் போதும் வழி இதுவே, இதிலே நடவுங்கள் என்று உங்களுக்கு பின்னாலே சொல்லும் வார்த்தையை உங்கள் காதுகள் கேட்கும். மிக அருமையான வேதவசனம். இந்த வேதவசனத்தில் மிக முக்கியமான வார்த்தைகள் இங்கு எழுதப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு மனிதனும் இன்றைக்கு வலதுபுறமாக இடதுபுறமாகவும் சாய்ந்த அநேக காரியங்களை எழுந்திருக்க முடியாதபடிக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு மனிதர்களுக்கும் கர்த்தருடைய வார்த்தைகள் எப்படிப்பட்டதாக இருக்கிறது என்றால், வழி இதுவே, இதிலே நடவுங்கள் என்று சொல்லுகிற ஒரு கர்த்தருடைய வார்த்தையாக இருக்கிறது. தேவனுடைய வசனங்கள் எல்லாம் இப்படிப்பட்டதாக இருக்கிறது. நாம் தவறும் போதெல்லாம், சாயும் போதெல்லாம் நம்மை எழுந்து நிமிர்ந்து நடக்க வைக்கிற கர்த்தருடைய வார்த்தைகளை நாம் ஒவ்வொரு நாளும் தியானிக்கும் போது வழி இதுவே, இதிலே நடவுங்கள் என்று வேத வசனம் நமக்கு கற்றுத்தருகிறதா இருக்கிறது. ஏனென்றால் ஒவ்வொரு மனிதனுக்கும் சாயும்படியான சூழ்நிலைகள் அநேகம் உண்டு. அதனால் கர்த்தருடைய வார்த்தைகளை நாம் ஒவ்வொரு நாளும் வாசிக்கும் போது, அதை தியானிக்கும் போது, அது எப்படி நாம் வாழ வேண்டும், எப்படி இருக்க வேண்டும், எப்படி நடக்க வேண்டும் என்று வேதவசனம் நமக்கு கற்றுத்தருகிறதா இருக்கு. இன்னும் வேதத்தில் அநேக வார்த்தைகள் உண்டு. தேவனுடைய வார்த்தைகள் எல்லாம் பரிசுத்தமானவைகள். அவை என்ன சொல்லுகிறதோ அது நம்முடைய வாழ்க்கையில் அது மிகுந்த பலனை கொடுக்கிறதாக இருக்கிறது. ஏனென்றால் நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியில உன்னை நடத்துவேன், உன் மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்வேன் என்று வேதவசனம் வேதத்தில் எழுதப்பட்டிருக்கு. அதுபோல இதில் நடவுங்கள் என்று இந்த வேதவசனத்தில் எழுதப்பட்டிருக்கு. அதுபோல ஒவ்வொரு வார்த்தைகளும் நம்மை எப்படியாக வாழ வேண்டும், எப்படியாக இருக்க வேண்டும் என்று நமக்கு போதிக்கிறதாக இருக்கிறது. அது நாம் தவறும் போதெல்லாம் நம்முடைய காதுகள் பின்னாலே சொல்லும் என்று இங்கே வசனத்தில் உங்களுக்கு பின்னாலே சொல்லும் வார்த்தையை உங்கள் காதுகள் கேட்கும் என்று எழுதப்பட்டிருக்கு. அதுபோல நம்முடைய காதுகள் ஒவ்வொரு நாளிலும் நாம் சாயும் போதெல்லாம், தவறும் போதெல்லாம், இடரும் போதெல்லாம், எல்லா நேரங்களிலும் தேவனுடைய வார்த்தைகள் நம்ம இதிலே நடவுங்கள் என்று ஒவ்வொரு நாளும் நம்மை போதித்து நம்மை தூக்கி நிறுத்துகிற வார்த்தைகளாக இருக்கிறது. அதனால் ஒவ்வொரு மனிதர்களும் இந்த வேத வசனத்தை ஒவ்வொரு நாளும் வாசிக்க வேண்டும், அதை தியானிக்க வேண்டும். அதை தியானிக்கும் போது நம்முடைய வாழ்க்கையில நாம் ஒருவேளை வலதுபுறமாகவோ இடதுபுறமாகவோ சாய வேண்டிய சூழ்நிலைகள் வரும்போதெல்லாம் இந்த கர்த்தருடைய வார்த்தைகள் நம்மை தூக்கி நிறுத்தி இதிலே நடவுங்கள், வழி இதுவே என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் ஆலோசனை கொடுத்து நம்மை நிறுத்துகிறதாக இருக்கிறது. ஆனால் மனிதனுடைய வார்த்தைகள் அப்படிப்பட்டதல்ல. நாம் சாய்ந்து போகும்படியாக, விழுந்து போகும்படியாக, நாம் தவறி போகும்படியாக அநேக வார்த்தைகள் மனிதனுடைய வார்த்தைகளாக இருக்கும். ஆனால் கர்த்தருடைய வார்த்தைகள் எல்லாம் நம்மை வழி இதுவே என்று, இதிலே நடவுங்கள் என்று நம்மை கற்றுத்தருகிற, நமக்கு ஆலோசனை கொடுக்கிற வார்த்தைகளாக இருக்கிறபடினால இந்த கர்த்தருடைய வார்த்தையை எல்லா மனிதர்களும் ஒருபோதும் மறந்து விடாதபடிக்கு அதை ஒவ்வொரு நாளும் அதிகாலையில் வேளையில கூட நீங்கள் ஒவ்வொரு நாளும் தியானித்து அதை வாசித்து அதன்படி நீங்கள் நடக்க முயற்சி செய்யுங்கள். அதை தான் கர்த்தருடைய வார்த்தை இந்த வார்த்தையில சொல்லப்பட்டிருக்கிறது. அது நம்முடைய காதுகளில் நீங்கள் கா காலை தியான காலை தினத்தில் நீங்கள் ஒவ்வொரு நாளிலும் இதை வாசிக்கும்போது அது உங்களுக்கு கற்றுக் கொடுத்து கொண்டே இருக்கும். உங்கள் காதுகளில் அந்த வார்த்தைகள் கேட்டுக்கொண்டே இருக்கும். இன்று உலகத்தில் கூட நாம் ஒரு சில காரியங்களை நாம் அறிந்து கொண்டோம் என்றால் அதை மறக்க முடியாதபடிக்கு எப்போது நம்முடைய காதுகளை கேட்பதை நாம் அறிந்திருக்கிறோம். அதுபோல கர்த்தருடைய வார்த்தைகளை அதிகாலை வேளையில நீங்கள் தியானிப்பீர்கள் என்றால், வாசிப்பீர்கள் என்றால் அந்த நாள் முழுவதும் அந்த வார்த்தைகள் உங்களோடு கூட பேசுகிறதா இருக்கிறது. அது எப்படிதான் நடக்க வேண்டும் என்று வழியை நமக்கு காட்டுகிறதாக இருக்கிறது. எப்படிதான் நாம் இருக்க வேண்டும் என்று நமக்கு போதிக்கிறதாக இருக்கிறது, ஆலோசனை கொடுக்கிறதாக இருக்கிறது. அதனால் ஒவ்வொரு நாளிலும் வேத வசனத்தை வாசித்து நாம் நேர் வழியில செல்வதற்கு இந்த வேத வசனம் நமக்கு மிகவும் முக்கியமானதாக இருக்கிறது. பரிசுத்த வாழ்க்கை வாழ்வதற்கு இது மிகவும் முக்கியமானதாக இருக்கிறது. அதனால் ஒவ்வொரு நாளும் கர்த்தருடைய பிள்ளைகள் ஒவ்வொரு மனிதர்களும் வேதத்தை வாசிக்கும் போது ஒரு பரிசுத்த மனிதனாக பரிசுத்த வாழ்க்கை வாழ்வதற்கு இது உதவியாக இருக்கும். நம் கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்கள் அன்பு தகப்பனே, இந்த அருமையான வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையில அநேக நேரங்களில் வலதுபுறமாவது இடதுபுறமாவது சாய்கிற எல்லா சூழ்நிலைகளிலும் எங்களை வழி இதுவே என்று சொல்லி எங்களை தூக்கி நிறுத்தி உம்முடைய பாதையில செல்லும்படியான கிருபைகளை உம்முடைய வார்த்தைகள் ஒவ்வொரு நாளும் கொடுக்கிறதற்காக நன்றி. எங்களை நிலைநிறுத்துகிறதற்காக, எங்களை பரிசுத்தப்படுத்துகிறதற்காக, எங்களை போதித்து நாங்கள் எப்படி இருக்க வேண்டும் என்று கற்றுத்தருகிற உம்முடைய வார்த்தைகள் ஒவ்வொன்றையும் நாங்கள் ஒவ்வொரு நாளும் தியானித்து அதன்படி நடக்க நீர் எங்களுக்கு உதவி செய்யுங்க. எல்லாவற்றையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். உம்முடைய வார்த்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் வழி இதுவே என்று நீங்கள் காண்பிக்கிற ஒவ்வொரு நாளிலும் நீங்கள் காண்பித்து ஒவ்வொரு மனிதர்களையும் நீர் நடத்துகிறதற்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.